மாநில பொறுப்பாளர் புகழேந்தி அவர்கள்.
வணங்குகின்ற சாமியா வாணுகின்ற பூமியா என்கின்ற தலைப்பிலே தஞ்சை மாநகரில் கூட்டம் நடத்த வேண்டிய கட்டாயத்தில் தமிழர்கள் நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. தமிழ்நாட்டினுடைய மலைகளும் மண் வளங்களும் ஒட்டுமொத்தமாக கொள்ளையடிக்கப்படுகிறது. எல்லாம் ஐம்பது ஆண்டு காலமாக ஆண்ட இதே திராவிட ஆட்சியாளர்கள் தான். கேரளாவுக்கு பேர் ஒன்று இருக்கு, கடவுளுடைய பூமி அப்படின்னு. அங்க எந்த கடவுளையும் அவங்க அவ்வளவு தீவிரமா கும்பிடல. தமிழ்நாட்டில் மட்டும்தான் நம்ம கும்பிடுறோம். அவங்க அந்த பூமியை மட்டும்தான் சாமியாக பார்க்கிறார்கள். அதனாலதான் அவர்கள் அந்த மண்ணையும் சொல்கிறார்கள் கேரளா கடவுளுடைய பூமி என்று. தமிழ்நாட்டிலிருந்து கன்னியாகுமரி, கன்னியாகுமரியிலிருந்து பல மலைகள் வெட்டி எவ்வளவு அற்புதமானது என்று, மலையின் மண்ணும் மண்ணின் வளமும் எவ்வளவு என்று. தமிழ்நாட்டில் உள்ள மலைகளை வெட்டி எடுத்து செல்வதற்கு தமிழக ஆட்சியாளர்கள் தான் அனுமதிக்கிறார்கள். உண்மையிலேயே தமிழகத்தை விட அதிக மலைகள் கொண்ட இடம் கேரளா தான். கேரளாவில் எத்தனையோ மலை இருக்கு. அந்த மலைகளை வெட்டி அவங்க அங்க துறைமுகம் கட்டலாம், கட்டலை. ஏன்னா அங்க மான தமிழ் மான மலையாளி அங்க ஆள்றான், இங்க மான தமிழன் ஆளலை. நீ வழக்கு போட்டாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. முதல்வர் இந்த மண்ணின் மகன் இல்லை, அவருடைய தகப்பனாரும் இல்லை. கலைஞர் கருணாநிதி என்கின்ற தட்சிணாமூர்த்தி தான் அவர். கலைஞரும் இல்லை, கருணாநிதியும் இல்லை. கலைஞர் கருணாநிதி என்கின்ற தட்சிணாமூர்த்தி, உண்மையான பேர் தட்சிணாமூர்த்தி, அவருடைய மாற்று பெயர் தான் எல்லாமே. இவருடைய மண் வளம் மலை வளம் கொண்டு செல்லப்படுகிறது. இதே ஆட்சியாளர்கள் கன்னியாகுமரியிலிருந்து வேடிக்கை மட்டும்தான் பார்க்கிறாங்க. நாங்க ஒவ்வொரு முறையும் போராடுகிறோம், எங்கள் மண் வளம் மலை வளம் கொண்டு செல்லப்படுகிறது என்று. உண்மையிலேயே சொல்றோம் உங்களுக்கு, சாமியா பூமியான்னு பார்த்தா பூமி தான். கொரோனா என்ற ஒரு பெரும் நோய் வந்தது. உண்மையிலேயே கொரோனா என்ற நோய் வந்ததுக்கு பிறகு வீட்டுக்குள்ள போய் எல்லாரும் உட்கார்ந்தீங்க. யாரும் சாமி தான் முக்கியம்னு கோயில்களில் போய் நீங்க சாமி கும்பிடல, சாமி தான் காப்பாத்தணும்னு இல்லை. உங்களுக்கு உணவு எப்படி வந்திருக்கும்? இந்த பூமி இல்லை என்றால் இந்த உணவு உங்களுக்கு வந்திருக்குமா என்கின்ற கேள்வியை நீங்களே எடுத்து பாருங்க. சாமி கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்கல. உழைக்கும் உழவர் குடிகள், இந்த பூமியை நம்பி இருக்கக்கூடிய உழைக்கும் உழவர் குடிகள் தான் உங்களுக்கான உணவை தேடி வந்து கொடுத்தார்கள். அவர்கள் இல்லை எனில் நீங்கள் கொரோனா போன்ற தொற்றுகளால் உள்ளே தான் இருந்திருக்கணும். உணவு இல்லைன்னா உணவு இல்லாமல் செத்திருப்ப. எனவே சுருக்கமாக முடித்துக் கொள்கிறேன்.
பூமி இல்லைன்னா சாமியே இல்லை. அது தெளிவா புரிஞ்சுக்கணும். நீங்க நகரம் நகரம்னு சொல்றீங்க, நகரத்தை சுத்தி எல்லா பக்கமும் குப்பை கிடங்குகள். இதே தஞ்சை மண்ணில் ஹைட்ரோ கார்பன் திட்டம்னு கொண்டு வந்தாங்க. கடல் பகுதியில் போனா குப்பையை கொண்டு கொட்டி வச்சிருக்கீங்க, மலைகளை கொண்டு உடைச்சு கொண்டு போறீங்க. ஆத்து மலை இப்ப தண்ணி வந்துருச்சு, அதனால இவனால அள்ள முடியல, இல்லைன்னா இதையும் கொண்டு போயிருப்பான கொஞ்ச நாள்ல. கொஞ்சம் கொஞ்சமா இந்த மண்ணை இந்த மண்ணை சாராதவர்கள் அழித்து அள்ளி கொண்டு பணமழையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, உங்கள் வீட்டில் உள்ளவரிடம் போய் சொல்லுங்கள், சாமியை விட இந்த பூமி தான் முக்கியம் என்று. அன்பார்ந்த காவல்துறை அதிகாரி பதிவு செய்கிறார். நீங்கள் பதிவு செய்து உங்கள் மேலதிகாரிகளுக்கு அனுப்புகிறீர்களோ இல்லையோ, உங்கள் குடும்பத்தாரிடம் நீங்கள் கொண்டு காட்டுங்கள். இந்த சாமியை விட பூமி உங்களுக்கு முக்கியமானதாக இருக்க வேண்டும். விவசாயி இல்லைன்னா நீங்க எப்படி இருந்திருப்பீங்க? இந்த மண் இல்லைன்னா நீங்க எப்படி? மண் இல்லைன்னா மனுஷன் இல்லை, பூமி தான் முக்கியம். பூமி இல்லைன்னா நீயே இல்லை. நீ இல்லைன்னா அந்த சாமி யார் தூக்கிட்டு ஆட போற சொல்லுங்க முதல்ல. எனவே ஆனலும் கலையும் அழகில் சிறந்த அத்தனையும் கொஞ்சி விளையாடும் தஞ்சை தரணியிலிருந்து சத்தியமாக சொல்கிறேன், கட்டாயமாக Naam Tamilar கட்சி ஆட்சியை பிடிக்கும். அப்பொழுது சாமி முக்கியம் அல்ல, இந்த மண் தான் முக்கியம் என்று கட்டாயம் ஒரு தலைமுறை எழுந்து வரும். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
இளைஞர் பாசறை பொறுப்பாளர் ராம்குமார் அவர்கள்.